ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியம்மா வீட்டுக்கு தான் வந்து கிளம்பியாச்சு. ஏன்னா பெரியம்மா ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதை வாங்கிட்டு, அதுவும் இல்லாமல் ஃபோனில் வேறு பேலன்ஸ் முடிஞ்சு இன்னும் போடாமையே இருக்காங்க. ரொம்ப தூரம் நடந்து போய் தான் அவங்க வந்து போடணும். அதனால் போகலை போல் இருக்குது. அதனால் போயிட்டு இன்றைக்கி ஈஸி பண்ணி விட்டுட்டு, இங்கேருந்தே ஈஸி பண்ணலாம், போய் ஆன் பண்ண சொல்லணும். மொபைல் சுவிட்ச் ஆஃபில் கிடக்கு, ஆன் பண்ண சொல்லிட்டு அவங்க என்னென்ன திங்ஸ் கேட்டாங்களோ வாங்கிட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். அங்கே போயிட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு. பார்த்துட்டு என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு குயிக்காக நம்ம குழந்தைங்க வர்றதுக்குள்ளே வரணும். ஓகே, இப்போ வாங்க நான் வீடியோக்குள்ளே போயிடலாம். கிளம்பியாச்சு. வீடெல்லாம் புட்டு நான் போயிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் பெரியம்மா கூட. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாய் ரொம்ப குளறுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா இருக்குமா இல்லை நரம்பு கயிறு நல்லா இருக்குமா?
நரம்பு கீட்டு.
இது மாதிரி தாங்க முன்னாடி ஓட்டிருந்தாங்க. நரம்பான சீக்கிரம் அந்து போச்சு. நூல் தாங்குமா நரம்பு தாங்குமா?
அது எது வேணா அவங்களுக்கு எது வேணுமோ வாங்கிட்டு போவாங்க. எது வேணா பார்த்து வாங்கிட்டு போவாங்க, அவ்வளவுதான்.
சரி, இப்போ பத்து ரூபானாச்சும் குறைச்சி கொடுக்கா. ஒரு பத்து ரூபா சேர்த்தி கொடுங்க.
ஆ அப்படி குறைச்சு கொடுக்குற மாதிரி இருந்தா சொல்ல மாட்டேன், நான் சொல்லவே மாட்டேன்.
அன்னைக்கு இங்கே தானே வாங்கினோம். அக்கா உங்கள் ஃபேஸ் காட்டுங்க கொஞ்சம்.
எதுக்கு வீடியோ போடுற?
ஆமாம், உங்க பார்த்துக்கிட்டே இங்கே நல்லா இருக்குது கூழ் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டவங்க.
எனக்கு
எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோபி மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்ல. ரொம்ப வருஷமா நான் குடிச்சிட்டு இருக்கிறேன். ஆராதனா குட்டி வந்து வயிற்றுல இருக்கும்போது இருந்து குடிச்சிட்டு இருக்கிறேன். ஊத்திட்டீங்களா எனக்கு?
ஏன் நீ வீடியோ எடுத்துட்டு
பாவம், எனக்கு ஊத்தல.
முன்னாடி எத்தனை ஐட்டம் இருக்கிறது போடு.
ரெண்டு கடை இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஃபர்ஸ்ட் கடை அந்த அக்காவுக்கு பார்த்துக்குங்க. நல்லா இருக்கு, புளிப்பாவும் இருக்காது, கரெக்டாக இருக்கு. இங்கே பாருங்க, அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்க, தொட்டுக்கிறதுக்கு நிறைய வச்சிருப்பாங்க இவங்க கடையில தான். இதுக்காகவே என் பையன் வந்து அம்மா போலாமா போலாமா அப்படிங்கிறது. கொத்தவரங்காய் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக வச்சுக்கிறாங்க பாருங்க. வந்தீங்கன்னா குடிங்க இந்த அக்கா கடையில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ வாங்கி வச்சுட்டேன். வாங்கிட்டு ஏன்டா வாங்கணுமோன்னு அங்கெல்லாம் பாருங்க, முப்பது ரூபா. ஆனால் கொஞ்சம் கொடுத்தாங்க, ஒரு முடம் கூட இல்லை. ஊர் சைடெல்லாம் முல்லைப்பூ என்ன ரேட்டுன்னு சொல்லுங்க. நான் பூ வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுங்கன்னா ரேட் தெரிய மாட்டேங்குது. அது பின் ஊசி இல்லாம ஊசி முன்னாடி எல்லாம் ஊசி பின் குத்துறதுக்கே எப்படி அலர்ஜியா இருக்கு, குத்த முடியாது. இப்ப அதுவே அதுலயே ஃபுல்லா எல்லா பூவையும் கவர் பண்ணிடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு முடி கொட்டி போச்சு பாருங்க. பேக்ரவுண்ட் ஃபுல்லா சூப்பரா
நடுவாங்க.
நாத்து நட்டு இருக்கிறாங்க சாமான் நாத்து.
என்னடா அதே கருப்பு
கருப்பு கலர் கொக்கு. இது எந்த நாட்டுல இருந்து வந்துச்சு? வித்தியாசமா இருக்குது. நான் பார்த்ததே இல்ல. அந்த குட்டை தண்ணியிலலாம் வேணா இது மாதிரி இருக்கு.
மீன் பிக்கிறதா?
நாரையா இல்ல
ஆமாண்ணா,
அது வேற ஒயிட் கலரு, வாய் மட்டும் கருப்பு கலரு. அது ஒரு இனமா இருக்குது. ஃபுல்லா பிளாக்கும் இருக்குது, ஃபுல்லா ஒயிட்டும் இருக்குது, எல்லாம் கலந்துருக்குது.
சேத்துல போய் பட்டிருக்குமோ?
ஆ சேத்துல வட்டிருக்கு. வா மூஞ்சி வச்சு பார்க்கல எப்படி இருக்கிறேன்னு பார்க்குறேன்.
சேத்துல பறந்து போனது.
அதனாலெல்லாம் கருப்பா இல்லை, கழுத்து வரைக்கும் மட்டும் கருப்பா. அது ஒரு கோடு போட்டுட்டுமா டிசைன் மாதிரி இருக்குது. வா பாருங்க எத்தனை நெல் பயிரெல்லாம் சாப்பிட்டுக்குது. நெல் பயிரா புழுவான்றது பாருங்க. கடை கொடுத்தாச்சு. அந்த மாதிரி கொடுத்தா பயிர் போட்டு அதுக்கப்புறம் எடுத்து இதுதான் எங்கள் பெரியம்மாலாம் போவாங்க. பெரியம்மாக்கு இந்த வேலைக்கு போய் போய் சேர்த்துனே வந்துட்டு பாவம். எங்களுக்கு நெல் கொண்டு வந்து கொண்டு வந்து அதை வேக வச்சு அரிசி அரைச்சி எங்களுக்கு கொண்டு வந்து சொல்லாமே போயிட்டு இருக்கிறோம். என்ன ரியாக்ஷன் கொடுக்க போகுது அதில் இருக்கிற ஆட்டிட்டு இப்படி வேற கப்பில் வேற தண்ணி அள்ளி வச்சுக்க வேண்டியது. தோசை சுடும் போது அதை ஊற்றி கலக்கி சுட வேண்டியது. பெரியம்மாவோட டெக்னாலஜியே டெக்னாலஜி. பாவம் ஆட்டி முடிச்சிட்டாங்க. ரெண்டு பேருக்கு கலவா விருவாருங்க. சட்டை போட்டுவிட்டு ஜம்முன்னு வடுக்கு வச்சுட்டு அப்படி. இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு அதான் வேலை. இப்போ எப்படி இருந்தாலும் இருக்கு. ஏன்னா பகல் நேரம்ல. வாவ், சாம்பார் வச்சு தள்ளியாச்சு. நீ ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு சாம்பார்.
இன்னைக்கு வச்ச சாம்பார்.
தயிர்
சாப்பாடு போட்டு சாப்பிடுவோம்.
தயிர் இது வந்து பழைய தயிர், இது வந்து புது தயிர். சாம்பார் பாருங்க, நீ நாளைக்கு வரைக்கும் சாம்பாரே தான் சொல்லுவ. அப்படி நிறைய வச்சு வச்சிருக்கு பாருங்க. சாப்பாடு இருக்கு. இன்னைக்கு இதுதான் பெரியம்மா வீட்டில் ஸ்பெஷல். அப்பாடா, பெரியமாட்ட கேட்கலாம். இதுதானா?
ஆ, அது என்ன மேலே
அதா ஏன் என்ன வேலையா இருந்தா என்ன?
எனக்கு கேட்கக்கூடாதா? போன மாட்ட மாட்டியம்மா.
போன சுவிட்ச் ஆஃப்லயே வருது, காசு போடலையா?
இன்னும் இல்லை.
அப்புறம் சொன்னா தானே ஆகு. நான் பண்ணி பண்ணி பார்த்துட்டு இருந்தேன்.
நான் இசை இசை போய் போய் கேட்கறது. இசை என்ன பண்ணல, போன வண்டியில் போன வண்டியிலன்ட்டு இருக்கிறேன்.
இது சைவான்ல பண்ண சொல்றது.
நான் அடுத்து சொன்னேன், அது இசை போன் பண்ணி வண்டியில் அப்படின்னு பாப்பால வண்டியில் பாப்பால வண்டியில் அப்படின்ட்டு இருந்தேன்.
ஆ ஆஹா நல்லா இருக்குதா?
ம், கலர் நல்லா இருக்கு, கலர் நல்லா இருக்கு.
ம்
நூல்
ஆமாம், நூல் பட்டு தானே கேட்டேன்.
நூல் பட்டுதான். போய் சாப்பிட்டு போங்க.
போ, ம் திராட்சை எடுத்து கொடுத்துரு.
பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? அதான் அது தூங்கிட்ட அப்புறமா.
சரி,
ம்.
பெரியம்மா வீட்டில் கூட நாளைக்கு இட்லி. ஆ ஃப்ரெண்ட்ஸ், கத்தரிக்காய் போட்டு பி கேரட் கேரட் போட்டு சாம்பார் வச்சுருக்குது. கத்திரிக்காய் வந்து செடியில் பெருசாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த எடுத்து கொடுத்தியா கையில்?
ம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். புளிப்பை போட்டு தாக்கியுள்ளார். ஆ எப்படி இருக்குது? நல்லா தான் இருக்குது, ஆனால் காரமாக இருக்குது. பரவாயில்ல. வந்தோடனே சாப்பாடு, சாப்பாடே இல்லை, நானே செஞ்சு சாப்பிட்றேன்னு ஃபீல் பண்ணேன். இன்னைக்கு வந்தோடனே சாப்பாடு. தண்ணி பாருங்க, கரெக்டாக கொண்டாந்து வச்சாச்சு. ஓகே, உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் சொல்லுங்கள், நான் சாப்பிட்டு வரேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.